தம்மைத்தாமே பலியிட்டார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தேவன் ஒரு மாம்சமான சரீரத்திலே வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அவர் அடிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்தார் என்று சொன்னால் மாம்சத்திலே கொலையுண்டார் என்று சொல்லிதான் ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு சொல்லுகிறதே ஒழிய தேவன் மரித்து விட்டார் என்று சொல்லவில்லை. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், குமாரன் என்று சொல்லப்பட்டார், மனிதனாக காணப்பட்டார், பிரதான ஆசாரியனாய் காணப்பட்டார். அந்த வசனம் சொல்லுகிறது தம்மை தாமே ஒரு தரம் பலியிட்டபடினாலே நம்மை பூரணப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகிறதே ஒழிய தேவன் மரித்து விட்டார் என்று வேதம் சொல்லவில்லை. தேவனுடைய குமாரன் மனிதனாக அவர் தன்னை வெளிப்படுத்தின தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஜீவ அப்பமாக நமக்கு கொடுத்தார் என்று தான் சொல்லுகிறதே ஒழிய, அந்த மனிதன் கேட்கிறதை போல தேவன் ஒருவர்னா அவர் தற்கொலை செய்து கொண்டாரா என்று கேட்கார். அவ்வளவு மோசமான ஒரு அறிவீனமான நிலையில வேத வசனங்களுடைய கருத்தை அறியாத அநேக போதகர்கள், அநேக விசுவாசிகள் ஆயிரம் வசனங்களை கொண்டு வந்து காண்பிப்பார்கள். ஆனால் தன்னுடைய இரட்சகர் என்பது சொன்னவர் தான் வந்தார் என்று சொல்லி அவர்களால் விசுவாசிக்க முடியல. தேவன் வர முடியாது என்று சொல்லுகிற ஒரு கூட்டம். அறிந்து கொள்ளுங்க, எவன் ஒருவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தரே நமக்காக இந்த பூமியிலே அவர் வரவில்லை என்று சொல்லுகிறானோ அவன் உங்களுடைய ரட்சிப்புக்கு விரோதமான ஒரு காரியத்தை பேசி கொண்டிருக்கிறான், கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அழகாக நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். எபிரேயர் ஏழு இருபத்தி எட்டை வாசிக்கலாம். நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியர்களாக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. இந்த குமாரனை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் தேவன் மாம்சத்துல மாம்சமும் ரத்தம் உடையவராக சகோதரரில் ஒருவராக ஒரு சரீரத்தில் காணப்பட்டார். அந்த சரீரத்தை ஜீவாப்பமாக ஒப்பு கொடுப்பதற்கு என்று சொல்லிதான் அர்த்தமே ஒழிய தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிற வார்த்தை வேறொருவரை குறிக்கிற வார்த்தை அல்ல. மனிதன் மனிதனை பார்க்கிறபடியாக மனிதன் தான் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய காரியங்களை அறிந்திருக்கிறானோ அதே மாதிரி தேவனுடைய காரியங்களை அவன் பார்க்கிறபடினால தேவனுடைய குமாரன் குமாரன் என்கிற வார்த்தை வேத வசனங்களின்படி ஆராய்ந்து பார்க்காத அத்தனை பேருக்கும் இடரலை உண்டாக்கும். ஆனால் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டபடினாலே குமாரன் என்று சொல்லப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்டவனுக்கு ஒரே தேவன் என்று சொல்லி அறிக்கை செய்வதற்கான தைரியம் காணப்படும்.